வருவாய்த்துறை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் மசோதா கட்சி சார்பாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த இருபத்தி மூன்று ஆலங்காடு அனைத்து கிராம மக்கள் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் பத்திரப்பதிவு செய்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்தவர்களை கண்டித்தும் சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிலங்களை சாகுபடி செய்யும் நிலம் உரிமையாளருக்கு நிரந்தர பட்டா வழங்க ஆணையிட வேண்டிய அந்த நிலங்கள் அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்திருப்பவரை வெளியேற்றக் கோரி மக்கள் மசோதா கட்சியின் சார்பாக வருவாய்த்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மக்கள் மசோதா கட்சியின் தலைவர் ரூபன் தலைமையிலும் டாக்டர் ஜெய் கணேஷ் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருபத்தி மூன்று ஆலங்காடு கிராம பொதுமக்கள், கிராம தலைவர்கள், நிலப்பண்ணையாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முக்கியஸ்தர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இருபத்தி மூணு ஆலங்காடு முக்கியஸ்தர்கள், அனைத்து பொதுமக்கள், பண்ணையர்கள் என ஒரு ஒட்டுமொத்த சமூக மக்களின் ஒற்றுமையாக இந்த இடத்திலே நாங்கள் இன்று துணை நிற்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்திரம் மூன்று முறை, ஒரு பத்தாண்டுக்கு ஒரு முறை, பத்தாண்டுக்கு ஒரு முறை கைமாறி வருகிறது. மூன்று தலைமுறை மாறி வந்த இடம் இன்று கடைசியாக பண்ணையாருடைய பெயரிலே இன்று இருக்கிறது. இந்த இடத்துல பட்டா வேண்டி ஒரு நத்தம் என்றாலே முதலில் பத்திரப்பதிவு செய்வார்கள், அப்புறம் பட்டா வேண்டி மனு கொடுப்பார்கள். மனு கொடுத்த பிறகு அவர் யூடிஆரில் மாற்றுறதோ இல்லை கணக்கில் மாற்றுறதோ, கிராம கணக்கில் மாற்றுறதோ, தாலுகா கணக்கில் மாற்றுறதோ அது நிர்வாகத்துடைய வழக்கம். அந்த வழக்கத்திற்கு ஏதுவாக இவர்களும் செய்தார்கள். செய்தபோது எண்பது ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சுதந்திரத்துக்கு முன்னாகவே பதிவு செய்யப்பட்ட இடம், சுதந்திரத்துக்கு பின்னாக இந்திய சட்ட விதிமுறைகளுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுலேயும் இவர்கள் அதற்கு முன்னாக சீனியாரிட்டியில் பதிவு செய்யப்பட்ட இடம் இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சிலே வந்து பதிவு செய்வதற்கான.